Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம சண்முகம் வந்து சாப்பிடாம தூங்க பார்க்குறாங்க. அப்பன்னு பார்த்து வீட்டில் இருக்கிற யாருமே வந்து சாப்பிடல. பரணி வந்து சண்முகத்தை வந்து சமாதானப்படுத்தணும்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏண்டா ஒன்றால் 3 பேர் வந்து சாப்பிடாம இருக்காங்க. குழந்தைங்க மேலே அன்பு பாசத்தை காட்ட வேண்டிய நீயே வந்து இப்படி வந்து வன்மத்தை வந்து காட்டுற. ஆமாம், நான் தான் வன்மத்தை காட்டுறேன். எல்லாரும் சேர்ந்து எனக்கு துரோகம் செஞ்சுருக்கீங்க. வைகுண்ட மாமா உண்மையிலே இது மாதிரி திட்டம் போட்டது எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தா செல்லக்கனி உன்கிட்ட சொல்லாமல் இருப்பாளா? நல்லா யோசிச்சு பாரு. உன்கிட்ட சொல்லியிருப்பாள்ல, அது உன் மனசாட்சிக்கு தெரியுமா தெரியாதா? யாரையும் நான் நம்ப தயாராக இல்லை. எல்லாரும் ஒரே மட்டையில் ஓடினவங்க தானே. அதனால் யார் பேச்சையும் நான் கேட்க தயாராக இல்லை. என் மனசு சமாதானம் ஆகாது, நான் சாப்பிட மாட்டேன். நீ உன் வயிற்றை மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கியே. நேற்று ஃபுல்லாக வந்து பசங்க வந்து சாப்பிடவே இல்லை, விரதம் இருந்தாங்க. இன்னைக்கு காலையில் சாப்பிட்லான்னு இருந்தவங்களை கண்ணா அப்படின்னான்னு திட்டிட்டேன். அதனால என்னாச்சு, சாப்பிடல. நைட்டாவது சமாதானம் ஆவேன்னு சொல்லி சாப்பிட்லான்னு இருந்தாங்க. அப்பயும் சாப்பிட விடாமல் பண்ணிட்டேன். செல்லக்கு நீ பாவம் இல்லை, அவள் இன்னும் சாப்பிடவே இல்லை, அந்த பாவம்லாம் ஒன்றும் சும்மா விடாதடா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல பரணி. எப்படி இருந்தாலும் சண்முகம் வந்து மனசு வந்து இலகி அவன் வந்து சாப்பிட போயிடுவான்னு தான் யோசிக்கிறாங்க. உன்னை ஏஞ்சி போயிட்டாங்க. போகிறவன் போகிறான், என்னையும் கூப்பிட்டு போனால் என்னடா குறைஞ்சா போயிடுவேன் அப்படின்னு சொல்லி பரணி வந்து மனசுலேயே வந்து கண்ணாமண்ணா திட்டிகிட்டே அப்படியே வராங்க. ஏய் பசங்களா எந்திரிங்க, போய் சாப்பாடு வந்து எடுத்துகிட்டு வாங்கன்னு மனசு மாதிரி அந்த இடத்துல வந்து 2 பேரும் போகிறாங்க. வீரலட்சுமியும் நம்ம ரத்னாவும். செல்லக்கனி மட்டும் எந்திரிக்கவே டயர்டாக இருக்குது. அண்ணா முடியலண்ணே, மயக்க மயக்கமாக வருது. பின்ன சாப்பிட்லன்னா என்ன ஆகும்? நான் இருக்கேன் இல்லை அதெல்லாம் முக்கியம் இல்லை. சண்டையில் சாப்பாடை மட்டும் கவனிக்காமல் விட்டுறக்கூடாதுமா. வயிற்றுக்கு மட்டும் வஞ்சகம் செய்யக்கூடாது. கோவம் வர்றதுனால சாப்பாடுக்கு மட்டும் துரோகம் செஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி எமோஷனலாக வந்து பேசுகிறாங்க. இதில் வெட்டி வீராப்பு வேற. செல்லக்கனிக்கு அன்பா பாசமாக வந்து ஊட்டி விட்றாங்க. வைகுண்டம் இன்னமும் ஆகாதியா வீம்பாலாம், சாப்பிட வேண்டியதானே, பசங்களுக்கெல்லாம் சாப்பாடு வந்து போட்டுட்டேன். மாமா முன்னாடியே சாப்பிட்டுட்டார். அதானே பார்த்தேன், ட்ராமா பண்ணுறது நீ தான், திட்டம் பண்ணுறது நீ தான், குழந்தைங்களெல்லாம் பட்டினி போட்டுட்டு நீ முன்னாடி உட்காந்து நல்லா மூக்க முடிக்க சாப்பிட்டியோ. என் மாமா வந்து மாத்திரை போடணும். ஆமாம்மா எனக்காக பட்டினி கிடக்கிற ஆளை பாரு அப்படின்னு சொல்லி வைகுண்டத்தை கண்ணாமண்ணா திட்டுறாங்க. அல்டிமேட் காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் எஸ்பி வராங்க போல இருக்குது ஸ்டேஷனுக்கு. அவங்களுக்கு முத்துப்பாண்டி வந்து தொலைச்ச பொருள் வந்து தெரிஞ்சிச்சு. அதனால் எச்சரிக்கை தான் வந்து வராங்க. உள்ளவாயா, ரோட்டில் வச்சேன்னா உனக்கிட்ட எதுவும் பேச முடியாது, டிபார்ட்மெண்ட் மான மரியாதை தான் போகும். உள்ளே வந்தோன்னே என்ன நினச்சிட்டு இருக்க, உன்னால் இவ்வளோ பெரிய அவமானத்தை வந்து சந்திக்க முடிஞ்சிச்சா? கையில் இருக்கிற பொருளே உன்னால் காப்பாற்ற முடியலையே, நீ எல்லாம் எப்படியா சட்டத்தெல்லாம் காப்பாற்ற போகிற? எப்படி காணா போச்சுன்னு எனக்கே தெரில. இதெல்லாம் வெளியே வெளியில் சொல்லிட போகிற, எனக்கு என்ன செய்யறதுனே தெரில. அதுவே ஒரு ஆள் தப்பான ஆள்கிட்ட கிடச்சிருந்தா நீ என்னையா பண்ணுவ அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த எஸ்பி. யார் யார் 2-3 பேர் அமுச்சு வச்சிட்டானா, யார் யார் ரெஸ்பான்சிபிள், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க. இன்னும் அப்படியே டைம் செஞ்சு கிழிச்சிட்டாலும் இந்த விஷயத்தை வந்து கேள்விப்பட்டோன்னே எனக்காக தானே தெரிஞ்சிச்சு, நீ முன்னாடி வந்து சொன்னியா நம்ம சட்ட பாடத்தில் இது மாதிரி பொருள் காணா போச்சுன்னா உடனே புகார் அளிக்கணும் தெரியுமா இல்லையா? அப்போனா நீ எதுவும் சொல்ல மாட்டேன், எப்படி இருந்தாலும் கண்டுபிடிச்சிடலாம் தான். அப்படியே கிழிச்சிட்டேன், காணா போய் ஒரு வாரம் ஆச்சு, என்னையா செஞ்ச? உனக்கு இன்னும் 48 ஹவர்ஸ் தான் டைம். எப்படி இருந்தாலும் இந்த தகவல் தெரிஞ்சோடனே உன் சீட்டை கிழிச்சிருக்கணும், சஸ்பெண்ட் பண்ணியிருக்கணும். ஆனால் எதுவுமே செய்யலை. சண்முகம் சாரோட தங்கச்சியை நீ கல்யாணம் பண்ணியிருக்கேங்கிற ஒரே காரணத்தினால மட்டும்தான் அவருக்கு எந்த விதமான அவப்பேரும் வரக்கூடாது. அவர் ரொம்ப வந்து நேர்மையான மனுஷன். ஆனால் நீ ஒரு சின்ன காரியத்தை கூட தப்பு தப்பாக வந்து செஞ்சிட்ருக்கிய, அவருக்குனால தான் உனக்கு இந்த வேலையும் சஸ்பெண்ட் ஆர்டரும் நான் கொடுக்காம இருக்கேன். அதுக்குன்னு 2 நாள் கழித்து திருப்பி பேந்த பேந்த முழிச்சேன்னு வச்சுக்கேன், பார்த்துக்க 6 மாதம் வந்து உன்னை வேலையிலேருந்து தூக்கிடுவேங்கிற மாதிரி அந்த இடத்துல அந்த உயர் அதிகாரி வந்து பேசுகிறாங்க. அதே மாதிரி அந்த பொருள்னால யாருக்காவது ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னு வச்சுக்க, அந்த கேஸையும் நீ தான் சமாளிக்கணும், உன் மேலே தான் வந்து ஃபைல் வந்து பண்ணுவேன் அப்படின்னு சொல்லும்போது, சார்வால் நல்ல வேலை சண்முகம் தங்கச்சிங்க நீங்கள் திருட்டுத்தனமாக தான் தாலி கட்டினீங்கன்னு மட்டும் எஸ்பிக்கு தெரிஞ்சிச்சு, இப்பயே வந்து உங்களை சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க, அந்த விஷயத்த மட்டும் தெரியாமல் பார்த்துக்க. என்னடா நக்கல் பண்ணுறியாடா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லை சார்வால், நான் ஏன் உங்களை போய் நக்கல் பண்ண போகிறேன், எதுவும் இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க. டேய் எதுவும் இல்லைன்னாலே இருக்குன்னு தானே அர்த்தம், பேசாமல் போய் நின்று. இல்லை சார்வால் நான் சொல்கிறத மட்டும் கேளுங்க, அதை தெரியாமல் பார்த்துக்கங்க, இல்லாட்டி இப்பயே உங்களை வீட்டுக்கு வந்து அடித்து துரத்திடுவாங்கங்கிற மாதிரி சண்முகத்தோட நண்பர் வந்து பேசுகிறாங்க. வேற லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. விடிஞ்சோரம் வந்து சண்முகம் வந்து கோலத்தையே பார்த்து ரசிக்கிறாங்க. அந்த இடத்துல கோலம் போடுறது வேறு யாரும் இல்லை, பரணி தான். கோலம் ரொம்ப அழகாக இருக்கே சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் வந்து பேசுகிறாங்க. என்னடா என்ன பார்த்து ரசிக்காம கோலம் ரொம்ப நல்லா இருக்குங்கிறியா, உன்னை எப்படி வழி கொண்டு வரணும்னு நல்லாவே தெரியும், எனக்கு ஒரே ஒரு சந்தேகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவனை எப்படி இருந்தாலும் காஃபி குடிக்க வைக்கணும், என்ன பண்ணலாம்? டேய் என்னடா காக்கா பின்னாடி வந்து இது மாதிரி பண்ணி வச்சுட்டு போயிடுச்சு, அதை போய் வந்து சட்டையை வந்து போட்டுட்டு போற, நீ எல்லாம் என்னடா வந்து ஊர் தலைவர் அப்படின்னு சொல்லும்போது பின்னாடி பின்னாடி திரும்பி திரும்பி பார்க்குறாங்க. இதே மாதிரி தான் வால் இருக்கான்னு ஒன்று வந்து திரும்பி திரும்பி பார்க்குமா, என்ன எனக்கு வால் இருக்குன்னு கிண்டல் பண்ணுறியா, வால் இருக்கா இல்லையா நீயே கண்டுபிடி பார்ப்போம் அப்படின்னு சொன்னோம் திரும்பி பார்க்குறாங்க. அப்போனா ஒத்துக்கிறதானே, டேய் நீ என்ன சின்ன குழந்தையா இப்படி வந்து பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி பரணியை பிடிச்சி கண்ணா அப்படின்னான்னு திட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சண்முகம் உள்ளே வராங்க, ஷர்ட் வந்து மாற்றுறாங்க. அதுக்குள்ளே காஃபி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. காஃபியெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ எதுக்காக என்ன சைட் அடித்த வாசல்ல? சைட்லாம் அடிக்கலையே, நான் கோலம் தான் நல்லா இருக்கேனே. ஒரு பொண்ணு குனிஞ்சு நினைஞ்சு அழகாக வந்து கோலம் போட்டுட்டு இருக்கப்ப நீ வந்து என்ன பார்க்கல, அப்போனா நீ கோலத்தை தான் பார்த்தியா, அவ்வளோ உத்தமனாடா நீ அப்படின்னு சொல்லும்போது, ஏய் நான் உத்தமந்தான், இது எனக்கு நல்லாவே தெரியும், நீ சொல்லக்கூடாது நான் தான் சொல்லணுங்கிற மாதிரி பரணி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க.
நீ மட்டும் இந்த காஃபி தண்ணி குடிக்காமல் போனேன்னு வச்சுக்கியேன், நான் வந்து வீட்லேயே தர்ணா பண்ணுவேன், சாப்பிட மாட்டேன், அப்புறம் பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணுவேன். நீ என்ன வேணாலும் தலையில பண்ணு. ஏன்டா நியாயமாக சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேல்ல, நீ எனக்கு சாப்பாடு கூட போடலன்னு சொல்லி அழுதுகிட்டே வந்து வீடியோ வந்து மேக் பண்ணி போட்டுருவேன். அதுக்கப்புறம் உன் பேரில் வந்து மிகப்பெரிய அவ பேர் வந்துடும், பார்த்துக்க. உனக்கு நல்ல பேர் இருக்குல்ல, நீ எல்லாம் வந்து அழுது போட்டால் நம்பிடுவாங்களா? டேய் பொண்ணுங்க எது சொன்னாலும் நம்புவாங்கடா, அழுது போட்டால் சுத்தமாக நம்பிடுவாங்க, அவ்வளோதானே. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என் கழுத்தில் எப்படியெல்லாம் பிரசிடென்ட் வந்து தாலி கட்டினாங்கன்னு உங்களுக்கே நல்லா தெரியும். அப்படி இருக்க சூழ்நிலை ஊர் தலைவர் வந்து இப்போ கண்ணா அப்படின்னா என்னை திட்டுறாங்க, அடிக்கிறாங்க, சாப்பாடு கூட சரியாக போடுறதில்ல அப்படின்னு சொல்லும்போது இவ என்ன வேலைக்கு வந்து வேட்டு வச்சிருவாப்புல இருக்கே அப்படின்னு சொல்லி காஃபி எடுத்து மடக்கு மடக்கு குடிச்சிடறாங்க. டேய் சூடாக இருக்குடா பரவாயில்ல, உன்னை விட இது சூடு இல்லைம்மா, அப்பாடா எப்படியோ காஃபியை வந்து குடிக்க வச்சாச்சுங்கிற மாதிரி பரணி வந்து கிட்ட அழகாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் Shanmugam bharani எல்லாரும் வந்து யார்கிட்டயோ ஒருத்தர்கிட்ட வந்து ப்ரில்லியண்ட்டாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்த வேலை இதெல்லாம் செஞ்சால் நம்ம ஊர் மக்களுக்கு வந்து இன்னும் வந்து சொகுசாக வந்து இருப்பாங்க. பக்கத்துலலாம் ஸ்ட்ரீட் லைட்லாம் நிறையா வந்து போடணும், வெளிச்சமாக இருந்தால் தானே வந்து தப்பு தாண்டா எதுவும் நடக்காது. வெளியில் வந்து பொண்ணுங்களாம் தைரியமாக வெளில போயிட்டு வர முடியும். சூப்பர்ப்பா, எதுவாக இருந்தாலும் சிறப்பாக செஞ்சிடலாங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கப்ப கவிதாவோட மாமாவும் அவங்க அக்காவும் வராங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. அம்மாடி தங்கச்சி, எனக்கும் கஷ்டமாக தான் இருக்குது, இப்போ பரவாயில்லையா? ரொம்பவே கஷ்டப்பட்டு தான்ப்பா அவளுக்கு வரனை வந்து பார்த்தோம், 5 வருஷமாக மாப்பிள்ளையை பார்த்தோம். உங்களுக்கு ஓகே ஓகேண்ணா எனக்கு சம்மதம் தான் சொன்னான். ஆனால் முத்துப்பாண்டியை பார்த்ததுக்கப்புறம் தான் நான் கட்டினா இந்த மாப்பிள்ளையை தான் கட்டுவேன்னு சொல்லி ஒத்த காலில் வந்து நின்னா. கடைசியில் அவன் இவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டான், நம்பிக்கை துரோகம் செஞ்சுட்டான் தெரியுதுல, நீங்கள் ஏன் கேஸை போட்டு அவனை உள்ளே தள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பரணியே சொல்கிறாங்க. அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாமா, நீங்கள் தான் சாட்சி சொல்கிறேங்கிறீங்களே, பார்த்து பத்திரமா போங்க, ஏதாவது உதவி வேணும்னா கேளுங்க, நான் வந்து உங்களுக்காக வந்து உதவி செய்கிறேன்னு சொல்லிட்டு சண்முகம் சொன்னால அவங்க 2 பேரையும் வந்து பார்த்து வந்து வெளியே அமுச்சு வைக்கிறாங்க. ஒரு பக்கம் ஒரு ஆட்டோவில் வந்து எசைக்கு வந்து இறங்குறாங்க. அண்ணன் மன்னிச்சிருண்ணே அழுதுகிட்டு ரொம்ப எமோஷனலாக வந்து பேசுகிறாங்க. இதெல்லாம் பார்த்து இழிச்சவாய பையன் சண்முகம்னு ஒருத்தன் இருப்பான், அவன்கிட்ட போய் பேசு உன் அண்ணன். ஆனால் அவன் தான் எப்பயோ போயிட்டானே, இப்போதைக்கு எனக்கு 3 தங்கச்சிங்க தான்.